மித்ரா, இந்த மலை என்ன இவ்வளவு அழகா இருக்கு? இதுதான் சிறுவாணி மலையா?
ஆமா சித்ரா.
மண் கடத்தல் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு நபர் வந்து போட்டோ வீடியோகளை எடுத்து ஜட்ஜுக்கு அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்ல, கோர்ட்ல போயிட்டு இந்த வீடியோவையும் புகைப்படத்தையும் கொடுத்திருக்காரு. இந்த புகைப்படத்தையும் வீடியோவையும் பார்த்து அங்க இருக்க ஜட்ஜுகளே ரொம்ப வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னன்னா அந்த வீடியோலையும் புகைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா யானைகளோட எலும்புகளும் தந்தங்களும் இருந்திருக்கு. வன ஆர்வலர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒருவேளை இந்த கும்பல்ல வந்து தந்தம் கடத்துறவங்க ஈடுபட்டு இருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க சித்ரா. அது மட்டும் இல்ல, இத விசாரிக்காத போலீஸ் மேல ரொம்பவும் அதிருப்தியா இருக்காங்க ஜட்ஜுங்க.
அதெல்லாம் சரி மித்ரா, கோர்ட்ல 14 செங்கல் சூளைகளை வந்துட்டு பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாங்களாமா. அதுல 3 செங்கல் சூளைகளை வந்து எந்த ஒரு என்கொயரியுமே செய்யலையாமா. அவங்க மேல எந்த ஒரு கேஸும் ஃபைல் பண்ணலையாமா.
ஆனா ஆமா சித்ரா, இந்த 14 செங்கல் சூளை திருட்டுல இந்த 3 பேரு தான் பெரிய திமிங்கலமா. அதனாலதான் போலீஸ்காரங்க இன்னமும் அவங்க மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காம இருக்காங்க. அது மட்டும் இல்ல சித்ரா, இந்த 3 பெரிய திமிங்கலத்துல ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏரியாவோட கவுன்சிலரா இருக்காங்க. அதனால அங்க இருக்க போலீஸ்காரங்கள எந்த ஒரு ஆக்ஷனுமே இன்னமும் எடுக்காம இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இன்னமும் நம்ம எஸ்பி கார்த்திகேயன் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம இருக்காரு. இனியும் பாப்பா அவர் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. என்ன சித்ரா, போன வாரம் நம்ம ஒரு பேரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஜாதி ரீதியா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோமே, அது இப்ப எந்த நிலைமையில இருக்கு?
ஆமா மித்ரா, நீ சொல்றது கரெக்ட் தான். அந்த விஷயம் பாத்தீங்கன்னா எஸ்பியோட கவனத்திற்கு போயிருக்கும் போல. எஸ்பி ஒரு என்கொயரி பண்ண சொல்லியிருக்காரு. அந்த என்கொயரியில பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற போலீஸ்காரங்க வந்து ஜாதி ரீதியா பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. இதனால பாத்தீங்கன்னா 6 போலீஸ்காரங்களை வந்து டிரான்ஸ்பர் பண்ணிருக்காரு. இந்த 6 போலீஸ்காரங்கள்ல இருந்து 3 போலீஸ்காரங்க பாத்தீங்கன்னா அரசியல் அழுத்தம் கொடுத்து அவங்க டிரான்ஸ்பர் வந்து ஹோல்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல மித்ரா, மாவட்ட ரீதியா இருக்கிற அத்தனை போலீஸ் ஸ்டேஷன்லயும் கரப்ஷன் லிஸ்டும் கேட்டிருக்கிறாரு. மாவட்டம் விட்டு மாவட்டம் மாத்திர பிளான்ல தான் இருக்கிறாரு போல.
ஓ, அப்படியா விஷயம். சரி சித்ரா, பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஆமா மித்ரா, ஆளுங்கட்சியில இருந்து என்ன வேணாலும் பண்ணலாம் போல. ஆளுங்கட்சி பெண் கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா FL2 licence வாங்கிட்டு பார் நடத்திட்டு இருக்கிறாராமே.
எஸ் சித்ரா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவரோட ஒயின் ஷாப்ல இருக்க சரக்குகளுக்கு எல்லாத்துக்கும் ஆஃபர் தரதா சொல்லி சோசியல் மீடியால வீடியோ போட்டிருக்காரு. உடனே அங்க இருக்க ஆளுங்கட்சியில இருக்கவங்க எல்லாருமே ஒரு கமெண்ட் பண்ணிருக்காங்க, என்ன இவர் இந்த மாதிரி எல்லாம் வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. உடனே அவரும் அந்த வீடியோவை டிலீட் பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்ல சித்ரா, இவர் ஒருத்தவங்களுக்கு வீடை வந்து வாடகை கொடுத்திருக்காரு. அவங்க 2 மாசமா வீட்டு வாடகை கொடுக்காதனால தை மாசம் நீங்க காலி பண்ணிக்கணும், ஃபுல் செட்டில்மெண்டா கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உடனே அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிருக்காங்க, லைன் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இவரு அவங்க வீட்டுக்கு போய் அவங்கள மிரட்டி இருக்காரு. இதை அவங்க வீடியோவாவே எடுத்திருக்காங்க. அவங்க வீட்டுல குடியிருக்கவங்க என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, உடனே கலெக்டர் ஆபீஸ்க்கு போயிட்டு பெட்டிஷன் கொடுத்து இந்த வீடியோவையும் கொடுத்திருக்காங்க. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஓ, இதெல்லாம் நடந்திருக்குதா?
ஆமா சித்ரா, இது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் சொல்றேன் வா. எஸ்பி ஆபீஸ்ல காலியா இருந்த இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க நிரப்பிட்டாங்களாமே.
ஆமா மித்ரா, பசை உள்ள பதவினாலே டிமாண்ட் அதிகமா தானே இருக்கும். 5 பேரை ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. வேணா மேல இடத்துல இருந்து நிராகரிச்சுட்டாங்க போல. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல இருக்கிற SBCID inspector வந்து நியமனம் பண்ணிருக்காங்க.
அவரோட பழைய ரெக்கார்டெல்லாம் பார்த்து இது நியமனம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இனிமேவாவது எஸ்பியோட காதுக்கு உண்மையான ரிப்போர்ட் போகும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க நம்புறாங்களாமா. என்ன மித்ரா, பீஃப் பிரியாணி விவகாரத்துல வந்து அரசியல் புகுந்துருச்சாமே?
அடா ஆமா சித்ரா, அவங்க எல்லாருமே வந்து பீஃப் கடை போடாதீங்கன்னு சொல்லல, அங்க இருக்கவங்க கோவில் பக்கத்துல இருக்கு, அதனால கொஞ்சம் தள்ளி போய் போடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுல பாஜக நிர்வாகி மட்டும் இல்லாம கம்யூனிஸ்ட் தலைவரும் ஊர் பொதுமக்களும் எல்லாருமே சேர்ந்துதான் போய் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல வீடியோல வந்து பாத்தீங்கன்னா பாஜக நிர்வாகியை மட்டும் போட்டதுனால இந்த விஷயம் வந்து அரசியல் விஷயமா ஆயிடுச்சு. எப்பவுமே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. ஆனா இந்த தடவை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க பொதுமக்களுக்கு எதிராக இருக்கிறனால இங்க இருக்க பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவும் அப்செட் ஆயிட்டாங்க. என்ன சித்ரா, ஆளுங்கட்சிங்களோட அழுத்தம் தாங்காம ஊராட்சி செயலாளர்கள் எல்லாமே ஓட்டம் முடிக்கிறாங்களாமா?
ஆமா மித்ரா, அன்னூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில பாத்தீங்கன்னா ஊராட்சி செயல் அலுவலர்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்காரங்க ரொம்ப அழுத்தம் கொடுக்கறதா சொல்றாங்க. அதனால அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம ஓட்டம் பிடிக்கிறாங்களாமா. என்ன மித்ரா, டாஸ்மாக் பார்ல சாராயம் ஆறு ஓடுதாமே?
அதை ஏங்க கேக்குறீங்க சித்ரா? டாஸ்மாக்னா 12 மணிக்கு தான் திறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கே திறந்து நல்லா பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டாஸ்மாக்கை விற்கிறவங்கல்ல ஒரு கும்பலா அடிதடி சண்டை வேற நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்கன்னா வாங்க சொல்றேன். கோவில்பாளையம்ல மொத்தம் 5 மதுக்கடைகள்ல இருக்காமா. இந்த 5 மதுக்கடைகள்ல இருக்கவங்க ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் குரூப்புக்கு வந்து கலெக்ஷனா அமௌண்ட் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதுல இந்த கலெக்ஷன் பண்ற ஒருத்தவர் வந்து அவங்கள போய் வீடு புகுந்து அடிதடி நடத்தியிருக்காங்க. இதுல போலீஸ் விசாரிச்சு பார்த்ததுல 2 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்த அடிதடின்னு வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு போறதா இல்ல இல்லீகல்னு சொல்லிட்டு இந்த பஞ்சாயத்தை கொண்டு போறதானே போலீஸ்காரங்களுக்கே கன்ஃபியூஷனா இருக்கு. இந்த போலீஸ்காரங்க மதுவிலக்கு துறைன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்க ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும்.
என்ன மித்ரா, ஆளுங்கட்சி சேர்ந்த ஒருத்தரோட பிரஷர்னால வந்துட்டு மழைநீர் வடிகால் கட்ட முடியாம இருக்குதாமே?
ஆமாங்க சித்ரா, இந்த கூத்து சூலூர் பேரூராட்சியில தான் நடந்திருக்கு. SKK வீதியில 20 அடி தூரத்துல வந்து பாத்தீங்கன்னா வடிகால் அமைக்கிறதுக்காக பேரூராட்சியில இருந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க இருக்க ஒருத்தவர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட வீட்டுக்கு முன்னாடி நீங்க வடிகால் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிக்கிறாராமா. இதுல செயலாளர், பேரூராட்சியில இருக்கவங்க, ஆபீசர்ஸ் எல்லாருமே அவர்கிட்ட போய் கேட்டு பார்த்திருக்காங்க. ஆனா அவர் இது எதுக்குமே மசியலையாமா. இதனால ஆளுங்கட்சிகளை சமாளிக்கிறதா இல்ல பேரூராட்சிகள் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப திணறிட்டு இருக்காங்க.